Hi friends, welcome to Jaya's Garden. பீக்கங்காய் வந்து நிறைய இருக்குது. ஆனால் ஒன்று கூட எனக்கு எட்டுற இடத்துல இல்லை. ஸோ நேற்றே அவங்க வர்றப்ப எனக்கு முடிய மாட்டேங்குது, வேலை இருக்குது. எனக்கு வேலை இருக்கும்போது அவங்களுக்கு முடிய மாட்டேங்குது. அப்படியே வந்து அதை பெருசாக விட்டுக்கிட்டே இருக்கிறோம். வீடியோ இல்லாமல் நீங்களே பறிச்சிருங்கன்னு சொன்னால் இந்நேரம் பறிச்சிருப்பாங்க. பட் வீடியோவும் எடுக்கணும், இவ்வளோ காயின்னு அப்படிங்கிறதுனால டிலே ஆகிட்டே இருக்குது. இப்போ நான் என்ன பறிக்க போகிறேன் அப்படின்னா, கொஞ்சமாக டபுள் பீன்ஸ் 8:30 வரைக்கும் பறிக்கலான்ட்டு வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எவ்வளோ வந்து எட்டுதோ அது மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. பறிச்சுட்டு காமிக்கிறேன். ஓரளவுக்கு எட்டின வரைக்கும் பறிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா விளைஞ்சிருந்தது அப்படின்னாக்கா ஒரு மாதிரி கருப்பு கலராக மாறிடுது. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. நாளைக்கு வந்து இதே அளவுக்கு நம்ம ஏற்கனவே பறித்து வச்சதும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நாளைக்கு சும்மா ஒரு 11 o'clock பயிர் சாப்பிட்றதுக்கு எப்போதுமே வந்து 2 கலர் சுண்டல், அதுக்கப்புறம் வேறு என்ன பட்டாணி 2 கலர், அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு பயறு, அப்புறம் வேர்க்கடலை, இதை தான் மாற்றி மாற்றி செய்கிறோம். ஸோ இப்போ வந்து எனக்கு ரிப்பீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பயிரும் கிடச்சிருக்கு. ஸோ சும்மா வேக வச்சு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு சும்மா சாப்பிட்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். குருமாவும் நல்லாயிருக்கு. ஆனால் டெய்லி ஹெவியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஹெவியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 4 காய் சாப்பிட்டாலும் போதும். ஆளுக்கு ஒரு கை சாப்பிட்டாலும் போதும். ஏற்கனவே எடுத்து வச்ச பயிர் ஒரு கை இருக்குது. ஸோ இதையும் சேர்த்து போட்டோம்னா நாளைக்கு 2 பேருக்கு தாராளமாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குதா? நிறைய பறிக்கலான்னா டைம் இல்லை, வீக்கெண்டு தான் பறிக்கணும். வீக்கெண்டும் இப்போல்லாம் கொஞ்சம் பிஸி ஆகிடுறோம். அதனால் தினமும் ஒரு 10 காய் 10 காய் அந்த மாதிரி தான் பறிச்சிட்ருக்கிறேன். பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.